மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியில்
ஏற்கனவே எடதிரைமங்கலத்தில் ஒரு தடுப்பணை கட்டப்பட்டு அது அடித்து செல்லப்பட்டு கடந்த கால ஆட்சியில் திரும்போது நீதிமன்றத்தில் வழக்கு இருப்பதாகவும் கட்டித் தருவதாக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். அதையும் அதுபோன்று
பட்டாம்பாக்கம் அருகே ஒரு தடுப்பணை கேட்டு மாண்புமிகு அமைச்சரிடத்தில் முறையிட்டிருந்தேன். முதன்மை செயலாளர் அவர்களிடத்தில் முறையிட்டிருந்தேன். இந்த ஆண்டு அறிவிப்பில் இடம்பெறும் என்று ஆவலோடு எதிர்பார்த்தேன். நான் அதை அவசியம் வலியுறுத்தி கேட்பதற்கான காரணம், கடந்த மழை வெள்ளத்தில் அந்த பகுதியிலே மழை வெள்ளம் வந்து ஐந்து பேர் அங்கு உயிரோடு அடித்துச் செல்லப்பட்டு இறந்திருக்கிறார்கள். அப்பகுதி மக்கள் தொடர்ச்சியாக போராட்டங்கள், கதவடைப்புகள் போன்ற சாலை மறியல் நடந்தேறி வருகிறதால் அறிவிப்பில் இடம்பெறவில்லை என்றாலும் சிறப்பு கூறாக மாண்புமிகு முதலமைச்சரின் அனுமதியை பெற்று அந்த தடுப்பணையை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கட்டித் தருவதற்கு முன்வருவாரா பட்டாம்பாக்கம் அருகே என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
பேரவைத் தலைவர்களே, தடுப்பணை உடைஞ்சி அஞ்சு பேர் அடிச்சுக்கிட்டு போயிடுச்சுன்னா அது பெருசாக அது ஆச்சரியமா இருக்கு.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
ஏன்னா தடுப்பணையில் எவ்வளோ தண்ணி நிற்கும், அதில் எவ்வளோன்னு எனக்கு தெரியும். ஒரு ஆளை ஒன்றை கூட அடிச்சுட்டு போகாது, ஆனால் அஞ்சு பேர் அடிச்சுட்டு போயிடுச்சுன்னு சொல்றீங்க. பட் இருந்தாலும் அப்படி சொன்னாதான் அந்த வெயிட்டாக இருக்குன்றதுக்காக சொல்றீங்க. உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் மாணிக்கம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, குளித்தலை தொகுதி காவேரி கரையில் மருதூர் பகுதியிலே ஒரு கதவணை அமைக்க வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கை. அந்த கோரிக்கை நிறைவேற்றத் தரும் என்று இங்கே அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அறிவிப்பு எப்போது செயல்பாட்டுக்கு வரும்? அந்த பகுதியிலே ஒரு கதவணை அமைக்கும் பட்சத்தில் சுமார் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் குளித்தலை முசிறி பகுதியிலேயே நீராதாரம் பெருகும். ஆகவே முழுக்க முழுக்க விவசாயத்தை மட்டும் நம்பியிருக்கின்ற குளித்தலை மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றி அந்த தொகுதி மக்களுடைய விவசாயிகளை நம்முடைய அமைச்சர்கள் காப்பாற்றுவார் என்பதை உங்களிடம் கேட்டு அமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, பொதுவாக மாண்புமிகு உறுப்பினர்கள் என்னையும் சேர்த்தே சொல்லுகிறேன், பெரிய பெரிய கோரிக்கை தங்கள் தொகுதியிலே தடுப்பணைகள் அமைத்து தண்ணீரை தேக்கி அதை ரீசார்ஜ் செய்து விவசாயத்திற்கும் கால்நடைகளுக்கும் ஏன் குடிநீர் கூட பயன்படுத்துவதற்கு வகை செய்யும் என்ற எண்ணம் இருப்பதால் தான் கூடுமா எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதிநிலையிலிருந்து கூடுமான வரையில் இந்த தடுப்பணைகளை கட்டுவதற்கு முயற்சிக்கிறோம்.
இது
ஆகையால் முதலமைச்சரிடத்தில் இது பற்றி நான் பேச இருக்கிறேன். வேறு திட்டங்கள் எடுக்கப்படாவிட்டாலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இன்னும் இரண்டு ஆண்டு காலத்துக்குள்ளாக உறுப்பினர்கள் குறிப்பிடுகிற அந்த தடுப்பணைகளையாவது கட்டி முடிக்க வேண்டும் என்று நான் முடிவெடுத்திருக்கிறேன். அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சுந்தர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பதிலுரையில் நிறைய அணைகள், தடுப்பணைகள் கட்டுவதற்கான அந்த முயற்சிகளை எடுத்துக்கொண்டு வருவதாக தெரிவித்திருக்கின்றார்கள். நம்முடைய உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதியில் பாலாறும் செய்யாறும் ஓடிக்கொண்டிருக்கிறது. பாலாற்றின் குறுகே அவலூர் காலூர் பகுதியிலே, அதை போலவே செய்யாற்றின் குறுக்கே ஒழுகரை பகுதியில தடுப்பணைகள் கட்ட நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்வருவாரா என்பதை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, முன்கேள்வி பதிலே இதுக்கு பொருந்தும்.
மாண்புமிகு உறுப்பினர் முருகேசன். பழைய இதுக்கு முதல் கேள்விக்கு உள்ள பதில் தான் சுந்தருக்கும்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, எனது ராமநாதபுரம் தொகுதியில் ராமநாதபுரம் செல்வதற்கு வைகை ஆற்றில் உள்புறம் புல்லா கருவல் மரங்கள் சூழ்ந்து வருங்காலத்தில் தண்ணி திறப்பதனால் தண்ணி போவதற்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அந்த கருவல் மரத்தை சுத்தம் செய்வதற்கு எனக்கு அதை வழிவகை செய்து கொடுக்க வேண்டும் மாண்புமிகு அமைச்சர் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் சொன்னது எனக்கு புரியவில்லை. என்னிடத்தை தனியாக வந்து சொன்னால் அது என்ன கோரிக்கை என்று கேட்டு முடிந்த அளவுக்கு செய்து தருகிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அசோக்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பேராவூரணி சட்டமன்ற தொகுதியில் அக்னியாற்றின் குறுக்கே குறிச்சி கிராமத்தில் பண்ணவயல் ஏரிக்கு பாசன வசதிக்காக ஒரு தடுப்பணை கட்டித்தருமாறு தங்கள் வாயிலாக அமைச்சரை கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் தெளிவா சொல்லிட்டாங்க, தடுப்பணை கட்ட போறேன் அப்படின்னு தபால் எழுதி கொடுத்தாலே போதும். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தடுப்பணை கேட்காங்க.
இதில் திருப்பி கூட நான் பேரவைத் தலைவர் நான் மறுபடியும் சொல்றேன், இந்த தடுப்பணை கட்டுவதுதான் நம்முடைய எம்எல்ஏக்களுடைய கோரிக்கையில முக்கியமானதாக இருக்க காரணத்தால் எந்தெந்த தொகுதியிலே தடுப்பணை கேட்கிறார்கள் என்று பார்த்து எது சாதகமானது என்பதையும் அரசு கணித்து அவற்றை இரண்டாண்டு காலத்துக்குள் கட்ட வேண்டும் என்று முதலமைச்சரை நான் பேசி நடவடிக்கை எடுப்பேன் என்று சொன்னேன். ஆக இவ்வளவு தெளிவாக நான் சொன்ன பிறகும் அங்கே ஒரு தடுப்பணை கட்ட முடியுமா என்று கேட்கிறார்கள். எல்லா கேள்விக்கும் இந்த பதிலே போதுமானது.
விநாயகன் எழுபத்தி ரெண்டு. மாண்புமிகு உறுப்பினர் திரு எம் எஸ் எம் ஆனந்தன், மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர்.